மாலை வேளையில் சுட சுட இனிப்பு அப்பம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாமா? நான் கோதுமை மாவு வச்சு தான் இந்த அப்பம் செஞ்சுருக்கேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன் அப்பம் செய்கிறதுக்காக. ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஆஃப் டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். பாகுபதம் தேவையில்லை, வெல்லம் கரையிறதுக்காக தான் நம்ம காய்ச்சிக்கிறோம். டஸ்ட் ஏதாவது இருக்கும், அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஆஃப் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அப்பம். இதோட தேங்காய் துருவல் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் பெருசாகவே சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இட்லி சோடா மாவு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வெல்லம் பாகு காய்ச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளை கரைசலை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நான் சேர்க்கல, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூடாக இருக்குல்ல, அதனால் கரண்டி வச்சு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஊற்ற தேவையில்லை, ஜாஸ்தி தண்ணி ஆகிட போகுதுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துருக்கேன். இது இன்னும் திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நம்ம வெள்ளை பாகுவை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்துக்கணும். இந்த மாதிரி வரணும். நம்ம இட்லி மாவு மாதிரி வந்திருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரைச்சிக்கணும். இப்போ குழி பணியாரத்தில் இதை ஊற்றலாம். நம்ம ஆயிலில் கூட ஊற்றலாம், எண்ணெய் காய வச்சு கூட ஊற்றலாம். ஆனால் நிறைய எண்ணெய் பிடிக்கும். நல்லா நம்ம சிக்கனமாகவும் பண்ணலாம், நிறைய ஆயிலும் எடுத்துக்க வேண்டாம். அதனால் எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு ரொம்ப சத்து கூட. அதில் இந்த குழியில் வெள்ளை எள்ளு சேர்க்கும் பொழுது அந்த ஆயில்லையே கொஞ்சம் வெந்து வந்துடும் வெள்ளை எள்ளு. அதுக்காக முதலையே நான் போட்டுடுறேன். இப்போ எல்லா குழியிலையும் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த கோதுமை மாவு மிக்ஸு இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 7 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு, இன்னொரு பக்கமும் வந்து வேகட்டும். இது எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 3 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணோன்னா நல்லா வெந்துடும் ரெண்டு பக்கமும். இது போல் எல்லாத்தையுமே நம்ம வந்து திருப்பி விட்டுக்கணும். எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. மறுபடியும் ஒரு 3 மினிட்ஸு நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் நெய் மேலே வந்து ஏற்கனவே நம்ம முதல்ல வந்து ஆயில் ஊற்றிருந்தோம்ல, இப்போ நெய் எல்லாத்துலேயுமே வந்து ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், மேல் பகுதியில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதுக்காக இப்போ தட்டு போட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 3 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நம்ம எடுத்துட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா மணமாகவும் வாசனையாகவும் இருந்தது. இதுபோல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சூப்பரான கோதுமை அப்பம் ரெடி. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் நல்லாவே சாப்பிட்லாம். Thank you.